رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? சிவப்பு நிறமுடையவர்களாகவும் சுருள் முடியுடையவர்களாகவும் அகன்ற மார்பு உடையவர்களாகவும் இருந்த நபி யார்? இதுக்கான ஆன்சர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். காலம் மிக வேகமாக நகர்வதும் கியாமத் நாளின் அடையாளங்களில் ஒன்று. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். காலம் பொன் போன்றது என்பது பழமொழி. அது 100% உண்மையான விஷயம். தங்க நகையை விட நம்மிடம் இருக்கும் நேரம் நமக்கு மிக முக்கியம். மறுமையில் இதற்காக நாம் விசாரிக்கப்படுவோம். அதனால் வீண் பேச்சுகள் மற்றும் செயல்கள் இவைகள் மூலம் நேரத்தை வீணாக்காமல் சரியாக பயன்படுத்த வேண்டும். கிடைக்கும் நேரத்தில் அல்லாஹ்வை அதிகமாக நினைவு கூர்ந்து மறுமையில் வெற்றி பெறலாம். தொழுகையின் மூலமாகவும் துவாக்கள் மூலமாகவும் திக்கர்கள் மூலமாகவும் குர்ஆன் ஓதுதல் மூலமாகவும் நம்முடைய நேரத்தை செலவிட வேண்டும். 24 மணி நேரமும் இப்படி செய்ய சொல்லவில்லை. அவரவருக்கு வேலை இருக்கும், அதையும் செய்து தொழுகைக்காகவும் நம்முடைய நேரத்தை அவசியம் ஒதுக்க வேண்டும். டைம் இல்லை சொல்லி 5 வேளை தொழுகையை தவறவிடக்கூடாது. தொழுகையை விட அனுமதி இல்லை. அதே போல இன்னும் பிற அமல்கள் செய்யவும் நாம் தான் நேரத்தை ஒதுக்க வேண்டும். துவாக்கள் செய்ய எப்படியாவது சிறிது நேரத்தை தினமும் ஒதுக்க வேண்டும். நீங்கள் செய்யும் துவாக்கள் நிச்சயம் உங்கள் விதியை மாற்றும், உங்கள் கஷ்டங்களை நீக்கி மகிழ்ச்சியை கொண்டு வரும். உலகத்திற்காக மட்டும் உங்கள் 24 மணி நேரத்தை செலவிடாமல் அல்லாஹ்வை நினைவு கூறவும் துவாக்கள் மூலம் அவனின் உதவியை பெறவும் சிறிது நேரத்தை ஒதுக்குங்க. அது இந்த உலகத்திலும் உங்களை வெற்றியடைய செய்யும், மறுமையிலும் வெற்றியை பெற்றுத்தரும். இது போன்ற மார்க்க சம்பந்தப்பட்ட வீடியோவை பார்க்கும்போது அதில் இருக்கிற துவாவை அந்த நிமிடமே ஓத முயற்சி செய்யுங்க. பிறகு ஓதிக்கொள்ளலாம் என நினைத்தால் ஷைத்தான் மறக்க செய்து விடுவான், அல்லது வேறு வேலைகளை கொண்டு உங்களுக்கு நேரமில்லாமல் ஆக்கிவிடுவான். உங்களுக்கு கிடைத்த இந்த பொன்னான நேரத்தை இன்னும் மெருகேற்ற அருமையான ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இன்று ஷாபான் பிறை பிறந்துவிட்டது. புனித மாதம் ரஜப் நம்மை விட்டு பிரிந்துவிட்டது. பாவங்கள் செய்ய தடை செய்யப்பட்ட மாதம் அது. அந்த மாதத்தில் நாம் ஏதாவது தவறு செய்துள்ளோமா என ஒரு முறை நம்மை நாமே அலசி ஆராய வேண்டும். அதற்கு வேண்டி அல்லாஹ்விடம் தௌபாவும் செய்ய வேண்டும். இதன் மூலம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் பாவங்களை மன்னித்து கஷ்டங்களையும் நீக்கிவிடுவான். இதற்கு மேல் எந்த கஷ்டங்களும் வராமல் நம்மை காப்பான். அப்படி நமக்கு அதிர்ஷ்டத்தை, நம் வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்தி தரும் ஒரு துவாவை இப்போ பார்க்கலாம். இந்த துவாவிற்கு ஒரு சிறப்பு இருக்கு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் முதலில் சொர்க்கத்தில் தான் இருந்தனர்.
அங்கு ஷைத்தானின் தூண்டுதலால் அல்லாஹ் இங்கு போக வேண்டாம், இந்த மரத்தில் உள்ள பழத்தை சாப்பிட வேண்டாம் என தடுத்த அந்த மரத்தின் பழத்தை சாப்பிட்டு விட்டார்கள். அதன் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் மீது கோபம் கொண்டு அவர்களை பூமியில் இறக்கிவிட்டான். பிறகு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களது மனைவியும் தன் தவறை உணர்ந்து பூமியில் அல்லாஹ்விடம் தௌபா செய்தார்கள். அதன்படி அல்லாஹ்வும் அவர்களை மன்னித்தான். முதன் முதலில் கேட்கப்பட்ட துவா இது. அந்த துவாவை தான் இப்போ நாம ஓத போகிறோம். இதன் மூலம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரஜப் மாதத்தில் நாம் அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்களை மன்னித்து நம் மீது கருணை புரிவான். ஒரு துவாவை ஓதணும்னு முடிவு செஞ்சிட்டோம். கொஞ்சம் அதிகமாக ஓதலாமே, ஒரு 10 முறை ஓதலாம். நீங்களும் சேர்ந்து ஓதுங்க. இப்போ ஓத ஆரம்பிக்கலாம். ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين.
ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. இதோட மீனிங் என்னன்னா, எங்கள் இறைவனே, எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்து கொண்டோம். நீ எங்களை மன்னித்து கிருபை செய்யாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டமடைந்தவர்களாகி விடுவோம். இந்த துவாவை நீங்கள் மனதார ஓதியிருந்தால் இந்த வீடியோவை பார்க்குற இந்த செகண்டே அல்லாஹ் உங்கள் பாவங்களை மன்னித்திருப்பான். ஒரு நொடியில் வாழ்க்கை மாறும்னு சொல்லுவாங்கல்ல, இது போன்ற அமல்கள் அதை சாத்தியமாக்கும். உங்களுக்கு இன்னும் டைம் இருந்தா 10 முறையோடு நிறுத்தாம இன்னும் அதிகமாக ஓதி அல்லாஹ்வின் அருளை பெற முயற்சி செய்யுங்க. அல்லாஹ்வின் அருள் நாம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என நான் துவா செய்கிறேன். என்னையும் உங்க துவால சேர்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். தனித்து தொழுவதை விட ஜமாத்துடன் தொழுவது எத்தனை மடங்கு சிறந்ததாகும்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.